காலை வணக்கம். அஹ் இந்த காலை நேரத்தில் நீங்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி ரேகாமா, ரொம்ப நன்றி. காட்ஸில்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேண்டசி ரொமான்டிக் ஸ்டோரி. இந்த படத்தை மோகன் குருசெல்வா எழுதி இயக்க போகிறாரு. இன்னிலேருந்தே ஷூட்டிங் ஆரம்பிக்குது. அஹ் இந்த படத்தை வந்து சினிமா மீடியா என்டர்டெயின்மெண்ட் சார்பில் தினேஷ் ராஜ், நாங்கள் கிரியேட்டிவ் என்டர்டெயின் சார்பில் தனஞ்சயன் அண்ட் பிஜிஎஸ் ப்ரொடக்ஷன், எங்கே நம்ம பிஜி சரவணன், மூணு பேர் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறோம். அண்ட் இந்த படத்தில் கௌதம் மேனன் சாரோட சேர்ந்து தர்ஷன், பிக் பாஸ் தர்ஷன் நம்ம சொல்லலாம். அப்போ சரண்டர் அப்படின்ற படம் சமீபத்தில் வந்து நல்ல ஒரு வெற்றி அடைஞ்ச படம், நல்ல பேர் வாங்கின படம். அஹ் தர்ஷன் வந்து இந்த படத்தில் நம்முடைய லவர் பாயாக நடிக்கிறாரு. அண்டு அவரோட சேர்ந்து நிறைய பேர், அலிஷா அப்படின்றவங்க வந்து சினிமாவுக்கு வராங்க. அஹ் நம்ம தமிழ் பொண்ணு, நல்லா தமிழ் பேசுகிறாங்க, அலிஷா மிரானி. அப்புறம் வந்து ரியானா அப்படின்றவங்களும் செகண்ட் ஹீரோ நடிக்கிறாங்க. அதுக்கு அவங்களோட சேர்ந்து இந்த சினிமா சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய சாதனைகள் பண்ண ரோபோ சங்கர் சார் இருக்கார், பிளாக் பாண்டி இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நிறைய பேர் நடிக்கிறாங்க இந்த படத்தில். கேபி வினோத், பிஜிஎஸ் எல்லாம் நடிக்கிறாங்க ஆஹ் இந்த படத்தில்.
Thank you so much. இந்த கா காலையில் உங்களோட டைம் எடுத்து இந்த ஒரு பூஜைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப தனஞ்சயன் சாரோட ரொம்ப நாளாக ஒரு டாக்கில் இருந்தது, சார் ஒரு ராம் காம் எப்படியாவது பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய ஸ்கிரிப்ட் வந்தது. கடைசியாக சார் இதை ஃபைனலைஸ் பண்ணார். So thank you sir. And மோகன் சார் டைரக்டர். ஏன்னா இது வழமையாக பண்ணுறதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், ரெண்டு விதமான ஒரு ஷேட்ஸ் இருக்கும். ஸோ என்னை நம்பி ஸ்டார்ட்லேருந்து என்னை நம்பி நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். So thank you so much sir. And எனக்கு பிடிச்ச கௌதம் மேனன் சார், ஏன்னா அவர் படங்களை பார்த்து வளர்ந்துருந்தேன். ஸோ அவர் கூட எப்படியாவது என்கேஜ் ஆகணும்னு இருந்தேன். ஸோ இந்த படத்தில் அவர் ஒரு முக்கியமான ஒரு லீட் ரோலில் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அண்ட் ரோபோ அண்ணா, பாண்டியண்ணா, ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So excited. அதுவும் இன்னைக்கு செப்டம்பர் ஃபிஃப்டீன் என்னோடய பர்த்டே இன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக பிளான் பண்ணி நடக்கல, அதுவாக நடந்துருச்சு. So thank you so much.
Godzilla பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு கேட்டுப்போம். கேட்கும்போது அதனுடைய ஃபேண்டசி தன்மை உள்ளே இருக்கிறது தெரிஞ்சுது அந்த டைட்டில்லையே. ஸ்கிரிப்டு லைன் கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் மீன் என்னது கிளாப் போர்டு வச்சு தான் ஃபோட்டோ எடுத்துப்பாங்க எல்லாருமே. இந்த இதில் வந்து தனஞ்சயன் சார் வேணும்னே வந்து இல்லை ஸ்கிரிப்டோடு தான் நாங்கள் போகிறோன்னு அந்த மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதே ஸ்கிரிப்டை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. என்னையும் பாண்டியராஜனை வச்சு நாங்கள் ரெண்டு பேருமே செக் பண்ணிட்டோம். இரநூத்தெழுபது பேஜ் இருக்குது. ஸோ
நாங்கள் நடுவில் டம்மி பேஜெல்லாம் வைக்கல.
ஒரு ஒரு நல்லபடியாக ஸ்கிரிப்டோட ரொம்ப பிளான்டாக சிஸ்டமேட்டிக்காக போகிற ஒரு ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது. இந்த படக்குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆஹ் எல்லாருக்கும் காலை வணக்கம். காட்ஜில்லா அந்த படத்தில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். தனஞ்சயன் சார் இந்த மாதிரி ஒரு பூஜை ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு கூப்பிட்டு வந்தார். ஏன்னா தனஞ்சயன் சார் வந்து எனக்கு ஒரு பதினெட்டு வருஷ நண்பர். எப்போவுமே அதை பக்கா பிளான் பண்ணுவார். எந்த இடம், எந்த எத்தனை நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கிறோம், எத்தனை நிமிஷத்துக்கு பூஜை போடுறோம், எத்தனை நிமிஷத்துக்கு படம் ஷூட்டிங், அவ்வளோ பக்கா பிளான். நான் பயந்து பயந்து வேகமாக ரெடியாகி ஓடியாந்தேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு, ஷெட்யூல் முதற்கொண்டு, ரிலீஸ் முதற்கொண்டு அவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலே வாழ்த்துக்கள் சார். அந்த காட்சியில் வந்து டீம் எல்லாருக்கும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
Thank you.
அஹ் தர்ஷன், ஹாப்பி பர்த்டே. இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோக்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நீங்களாம் சீக்கிரமாக பெரிய ஆளாக வளர்ந்து வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். டேரக்டர் மோகன், அஹ் வாழ்த்து, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அஹ் அந்த சின்ன உண்மையிலேயே ஸ்கிரிப்ட் புக்கை புரட்டி பார்த்தோம். ஏன்னா ஒரு சின்ன புக்காக இருந்தது. என்னது இந்த புக்கை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு சைடுமே எழுதியிருந்தாங்க. அஹ் பக்காவான ஒரு ஸ்கிரிப்ட். வந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த படத்துடைய கதையை சார் வந்து சொன்னார். ஒரு ஃபேண்டசி லவ்வை வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு இந்த படம் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அஹ் ரோபோ சங்கர்ண்ணா, உங்களுக்கு பிளாக் பாண்டி, ஹீரோயின் புள்ளி சார், தினேஷ் சார், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அந்த படம் சீக்கிரமாக ஆரம்பித்து சீக்கிரமாக முடிஞ்சு மிகப்பெரிய வெற்றி அடைய இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.
Hi, எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் அலீஷா. அண்ட் இது இந்த படத்தில் நான் திஷாவோட கேரக்டர் ப்ளே பண்ணுறேன். அண்ட் காட்ஸில்லா பேர் கேட்கும் போதே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த படத்தோட ஐடியா வந்திருக்கும். ஆனால் it's absolutely opposite of that. It's such a lovely story and I am really proud to be a part of it. Thank you sir, thank you P G S sir, thank you all to be a part of this amazing project. எல்லாரும் கண்டிப்பாக ரிலேட் பண்ணுவாங்க இந்த படத்து கூட, and I also do. So I am excited to start shooting. Thank you so much.
I'm very excited to start this project actually. And நான் எல்லாம் சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு மூவி வரும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் பார்க்கணுன்னு. Thank you.
நீங்கள்
அந்த அந்த இந்த இப்போ கொடுக்குறேன் பாருங்கள். பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம். எனக்கு இவ்வளோ அழகான விழாவில் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் வந்து இந்த காட்ஜில்லா படத்துக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் என்னென்னா எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி ஒரு ஸ்டில்லை இதுவரை என்னை பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ அழகாக இருக்குது என் கொழுக்கு முழுக்குன்னு. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து மீசையெல்லாம் எடுத்து.
வேண்டாங்க சார். காலை வணக்கங்கள். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாத்தையும் உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல. அஹ் முதல்ல வணக்கம் சசி சார், பாண்டி சார், எல்லாத்துக்கும் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன் எல்லாரும் இங்கே கலந்துக்கிட்டதுக்கு. அதே மாதிரி தர்ஷனுக்கு many more happy returns of the day, many more wishes for your more success to come in life and in this film as well.
வணக்கம். ஆம், இந்த படம் இந்த படம் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு ஒரு சின்ன படமாக ஆரம்பிச்சுது. நான் ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர். அப்போ என்னை கமிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தனஞ்சயன் சார் உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படம் பெரிய படமாகி கௌதம் மேனன் சார் ஒரு பெரிய ஸ்டார்டம் உள்ளே வந்திருக்காங்க. பட் ஸ்டில் அதுக்கப்புறமும் என்னை ஹோல்டு பண்ணி பேக் பண்ணதுக்கு வந்துட்டு ரொம்ப thank you sir.
தனஞ்சயன் சார் வந்து எல்லாமே பேஷனேட்டாக பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த படமும் அதில் அசோசியேட்டாக இருக்காங்க. அவரோட வாழ்த்துக்கள். தர்ஷன் அந்த என்டையர் டீமுக்கு, டிரெக்டருக்கு எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ஒரு புது விஷயம் இப்போ சினிமாவில் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. அவர் ரொம்ப ரீடிஃபைன் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டோரிஸ், நல்ல கண்டென்ட் வந்து திருப்பியும் ஒரு தியேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக அந்த மாதிரி படங்கள்லாம் இனிமேல் நல்ல கதைகள் தான் வரப்போகுதுன்னு நான் நம்புகிறேன். அந்த வரிசையில் இந்த படம் இருக்குன்னு ஆசைப்பட்றேன். Thank you.
வணக்கம், ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. I'm very much thankful for the director Mister மோகன் குரு செல்வா, because நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலவே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிஜிஎஸ் சார் எல்லோரும் நாங்கள் மறக்க முடியாத ஒரு ஃப்ரெண்ட்ஸு. நிறைய பிளான் பண்ணியிருக்கோம், நிறையா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், நிறையா இது பண்ணியிருக்கோம். அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு தனஞ்சயன் சார் உள்ளே வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸ்டுடியோக்கு வந்தார், பாட்டு கேட்டார், நல்லா இருக்குது, நல்லா பண்ணுங்க தம்பின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறது வந்து இவ்வளோ பெரிய ஆள் வந்து இப்போ வளர்ந்த இப்போ எனக்கு நாலாவது படம் தான். பட் இந்த மாதிரி இருக்கவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு மனசு வேணும். அதுக்கு ரொம்ப thanks sir. So.
Sir, thank you. Support பண்ணுங்கள். என்ன பேசுறது டக்குன்னு சார் இழுத்துட்டாரு. So thank you, thank you மோகன் sir, thank you Dhananjayan sir, thank you. Sorry sir.
வந்திருக்கிற பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி. Sir Pandiarajan sir, Sasi sir, Vijay sir எல்லாருக்கும் நன்றி. த தனஞ்சயன் சார் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் படம் வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு படம் ஒன்று பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். தனஞ்சயன் சார் உள்ள வந்து படம் பெரிய படம் ஆயிடுச்சு. ஆஹ் மு- முடிஞ்ச அளவுக்கு என்னோட டீமோட நான் ஒரு நல்ல ப்ராடக்ட் தருவேன் நம்பிக்கை இருக்குது. ஷூட்டிங் இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். ஆஹ் சீக்கிரமே ஒரு இதோட ஆடியோ லான்ச் அந்த அதர் ஈவெண்ட்ஸோட கலந்துக்கிறோம். Thank you.
இனிய நாள் இது. சகோதரர் தனஞ்சயன் தலைமையில் உருவாகும் இந்த தயாரிப்பு கூட்டணி ஆள் போல் தழைத்து அருகு போல்.
ஆரம்பிச்சது கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன். தர்ஷன் கூடயே ரெண்டாவது படம் கூகுள் கிட்ட பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஒரு படத்துலேருந்து இன்னொரு படம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இறைவன் நல்ல உள்ளங்களை எல்லாம் அதுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரோபானே, அப்புக்குட்டினே, எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சிறப்பாக உழைக்கிறதுக்கும் நானும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணல சார், ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். உங்களுடைய பிளெஸிங்ஸோட எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த காலையில் இவ்வளோ பேர் வந்ததுக்கு ஃபார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு we are very happy. And எங்களுக்கு வந்து இது வந்து தனஞ்சய் சாரோட எல்லாரும் சப்போர்ட்டோட தான் நடந்தது. இந்த படம் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே, ஃபேமிலிக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படம். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க, எல்லாரும் கனெக்ட் ஆவாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு. Thank you very much.
முன்னாடியே வந்து மொத்த டீட்டெயிலும் வந்து அந்த பேப்பர்லேயே இருந்தது.
எஃப்சி மத்தியில் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்த்து வச்சு இன்னைக்கு அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண போறாரு. அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம விழாக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
Thank you.
Thanu sir, உங்களுடைய
இல்லை இல்லை, செல்வமணி வந்து இருக்கிற தொட்டு ஒரு பாலம் மாதிரி இருந்து ரெண்டு பக்கமும் இருந்து சமன் செய்து சீர்திருக்கும் கோல் போல் அமைந்த ஒருபால் கோடாமை சான்றோர் கண் என்று வள்ளுவர் வாக்குக்கணங்க
ஐயோ
சார், அது தலைமை, அந்த தலைமை, அந்த ஆளுமை சார்.
காரணமா இருந்துட்டீங்க நீங்க.
அந்த ஆளுமை நீங்க, அந்த ஆளுமை நீங்க பண்ண தொட்டு தான் இப்போ இன்னைக்கு அந்த ஒரு சமாதானம் நடந்திருக்கு. இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து பயணிக்கணும். நீங்கள் எப்பவுமே சொல்வீங்க, எந்த அசோசியேஷன் எல்லாரும் ஒற்றுமையாக பயணிக்கணும்னு சொல்வீங்க. அந்த ஒற்றுமைக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்ததுக்கு மிக்க நன்றி இந்த நேரத்தில். அண்ட் சிலம்பன் சார் வாழ்த்துக்கள்.
நீங்களும் எங்களோட ஒத்துழைக்கணும்.
நாங்கள் நாங்கள் எல்லாமே கூடவே கூட இருப்போம் சார். சார் ஒரே நிமிஷம் அந்த பக்கம். Thank you ஊடக நண்பர் எனக்கு நன்றி.
ஜீவா முன்னாடி போ, ஜீவா பின்னாடி வா.
சர்வதா பிரதிரூபிணே மகான்யாதகே கோடி கோடிகே லாபகிருதாதி அனுகிருதாதி தேவதா பிரதிரூபணாய மகாத்மஹ ஸ்ரீ பிரதாத்யாயாதித்யரோபணம் ரசவேதே தேவதா. ஓம் அத்யோ ராஜாதிராஜம் சதுசாக்னேன பாவயம் வைத்தவனாதி கும்மஹே தமேகாமான் காமகாமா ஜமக்யம் காமே ஸ்ரீலட்சரோபணாய சர்வரோபிதாய மகாத்மதான்ய ஸ்ரீ விக்னேஸ்வர மகாவிநாயகராஜாரோபே நமः. ஆனந்தகர்பூரநீராஞ்சனதீபம் தரிசயாமி. எடுக்கிறீங்களா?
தர்ஷன் பர்த்டே
டக்குன்னு கேக் வாங்கிட்டு வாங்க, கேக் வாங்கிட்டு வாங்க. சிதம்பரம் சிதம்பரம் ஒரு கேக் ஆர்கனைஸ் பண்ண டக்குன்னு.
பர்த்டே எதுமா பூஜை ஸ்டார்ட் பண்ணுறாரு.
பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம், சொல்லவே இல்லை.
சைலண்டா.
Happy birthday. யாருக்குமே சொல்ல,
எனக்கே அவர் சொல்லிக்கல.
ஒரு பாட்டு பாடிப்பா. Happy birthday to you, happy birthday.
பூஜை முடியட்டும், பூஜை முடியட்டும், பூஜை முடியட்டும்.
சார் எல்லாரும் அப்படியே கொஞ்சம்
Madam, excuse me madam.
Sir அப்படியே ஸ்டே பண்ணுங்க சார், போட்டோஸ்.
ஓகேவா?
ஃபோன் மொபைல் கீழே இருங்க.
ஓகேவா?
சார், ஒரு நிமிஷம் எல்லாரும் இங்கே பாருங்க சார். சார், கொஞ்சம் பேக் போகலாமா சார்? கொஞ்சம் ஒரே லைனில். Thank you sir.
ஓகேவா? Okay, thank you.
அந்த இது
Yes sir.
சரி, நம்ம ஆரம்பிச்சிடலாம்.
Yes sir.
மூணு பேர் பண்ணுங்க.
Yes sir.
Sir.
பூர்வस्य प्रियदाध्याय आदित्यां सर्वरोगणाय महात्मः श्रीविष्णुरूपण महादेवतये रहस्यमुखे प्रतिरोपणाय महात्मः पूर्वदेवताध्यायादित्यरूपणाय वृद्ध्यः सर्वविद्योतिदेवता प्रतिरूपणाय महात्मके दशान्तरेदस्वरूपणाय वृद्ध्योमट्टवज्योतिदेवता
பண்ணி விடு காலை.
கார்த்தி,
ज्योतिदेवता प्रतिरोपिताय महात्मके सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणी नमस्तुते।
அப்படியே கொஞ்சம் பாருங்க. ஓகேவா?
श्रियदेव ज्योतिके प्रतिदेव पृथिवे तदाध्यायादित्य विश्वतः अश्वप्रणवराजिताध्यायादित्य रूपणं ब्रह्मात्मके अष्टदीत्य रूपणान् त्रेतस्य विश्वतः पूर्वशवता क्रयते रूपणान् त्रेतस्य विश्वतः याद्यस्य रूपणान् त्रेताध्या प्रतिरोपेत महात्मः महानन्द्रेतस्याध्यायादित्य सर्वरोपेत महात्मः दस्वत्रेतश्चाध्यायादित्य पूर्वतके प्रणवदात्मः कविर्ज्योतिदेवानन्द्रेतस्य विश्वरूपेण महात्मः पृथ्वे पृथ्वे रोपानन्द्रेताध्यायादित्य विश्वतः देवत्यस्य रूपणान्द्रेतविद्योति सर्वरोपिताय महात्मदानन्द्रेतस्य पूर्वकविनान्द्ररूपणं रात्रवे
ஓகேவா? ஓகேவா? ஓகேவா சார்? அப்படியே இங்க பாருங்க.
अश्वदादिप्रतिरोपिताय महात्मदानन्द्रेतदेवतं रात्रवे देवतः आद्यदेव प्रतिदेव ज्योतिः सर्वदेव प्रियते रूपणं रात्रवे देवतः
எஸ் சார், அப்படியே பாருங்க சார். ஓகேவா? ஓகேவா? Thank you sir.
आदित्यरूपणं ब्रह्मात्मके योषदश्वदाति देवता प्रतिदेवता मूर्तिरूपणाद्रेतसैवीर्यं सर्वरूपणाय महात्महे अस्वदादि मूर्तिरोगिदात्मदं राद्रवेः श्रीवृद्योति देवता मूर्ति योषदाध्याय श्रोपणान् त्रेतवद्योन् सर्वरूपणाय महात्मके अस्य गोविन्दस्य महापुरुषस्य विष्णोराज्ञायां प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः तृतीयप्राते श्वेतवराकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाभिन्दर्गमृते पादे जाम्बूद्वीपे भारतवर्षे वैकुण्ठे मेलोको दक्षिणे भाषकाब्दे अस्मन्यमूर्त्यो रोगिदात्मधान्य काटिल्ल प्रतिरोपिताय महात्मधान्ये श्रीपूजिता प्रतिपूजिताध्यायादहे प्रतिरूपिताद्य सर्वरूपणं प्रमात्मके आशुत प्रियते रोपणान्द्रेतवद्यं प्राद्रवेदः सर्वप्रणवराजिताध्यायादित्य மூர்த்திரோபணம் பிரமாத்மः அஸ்வதோ பிரீதிரூபிணி மகா. ஓம் விநாயகாய நமः. ஓம் விக்னராஜேஸ்வராச்சாத்யாய நமः. ஓம் கௌரீபுத்ராண்யே நமः. ஓம் கணேஸ்வராய நமः. ஓம் கஜகடகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் அச்சேகரம்பாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் கந்தஸ்வபிரதேசபதகே நமः. ஓம் கபிலேஷ ரூபணாந்திரேதசுதயே நமः. ஓம் சர்வரூபேணந்திரேதஸ்ய மூர்த்தியாய நமः. ஓம் அட்டமூர்த்தி தனாந்திரேத சேவதாத்யாய நமः. ஓம் பூர்வகபிலாத்தியாயாதித்யசுதயே நமः. ஓம் சர்வபூர்வதாத்மதானந்திரேதஸ்ய வித்யாய நமः. ஸ்ரீவத்யஸ்ய ரூபணாந்திரேதசுதயே நமः. ஓம் பிரணவராஜிதாத்மதானந்திரேதஸ்ய கிருதயே நமः. ஓம் அஸ்வேனந்திரேதாத்தியாயாதித்ய ரூபணாய நமः.
மாறி போய் பின்னாடி ஐயருக்கு முன்னாடி ஒருத்தர் நிற்கிறாரு.
ஓம் அனந்தரோவிதாத்தியாயாதித்ய சேவ்யாய நமः.
ஆமாம்,
ஓம் சர்வசேவதகே பூஜ்யபிரதாத்மதான்யே நமः.
மாறுபட்ட கோணத்தில் எடுக்கிறவர் போல இருக்கு.
ஓம் பூர்வசேவதகே கிருத்யாதிதேவதாத்மதான்ய.
ராஜேஷ் மாதிரி, அந்த ராஜேஷ் மாதிரி.